Om siva Tantram YouTube சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம Om siva Tantram YouTube சேனலில் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் நிறையா பதிவு செய்கிறோம். அதுபோல் இதில் உபாசனை எடுக்கணும் அப்படிங்கிற நபர்கள் இதில் உபாசனை எடுக்கலாம். அதுபோல் நம்ம தெய்வ வழிபாட்டில் உடைய ஏடுகள் தேவைன்னா வாங்கிக்கலாம். சோழி பிரசன பயிற்சி எடுக்கனாலும் இதில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன விஷயங்கள் இதில் தேவை இருக்கோ நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி அனைத்து விஷயங்களும் பயன்பெறலாம். அதனால தான் நம்ம Om siva Tantram YouTube சேனலில் நிறையா விஷயங்களை நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு வர்றோம். இதில் நிறையா நபர்கள் தேடலில் இருப்பீங்க. உங்களுக்கு எந்த விஷயம் வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி பயன் பெறலாம். அதான் நம்ம ஒரு சின்ன பதிவு Om siva Tantram YouTube சேனலில் இந்த பதிவு செய்கிறோம். நிறையா நபர்கள் நிறையா விஷயங்கள் தேவை இருக்குது அப்படிங்கும் போல் நீங்கள் உங்களுக்கு என்ன இதில் நம்ம பதிவு செய்கிறோமோ, உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அதனால தான் நம்ம Om siva Tantram YouTube சேனலில் நம்ம அந்த பதிவுகள் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறையா தெய்வ உபாசனை எந்திரம் மந்திரம் எல்லாமே பதிவு செய்வோம். நம்ம Om siva Tantram YouTube சேனலில் பார்க்கக்கூடிய.